Bajajfinserv, அதாவது Bajaj ஃபைனான்ஸில் லோன் கிடைக்கும் அப்படின்னு பணத்தை கட்டி ஏமாந்தவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க, முழு டீட்டெயிலை நான் சொல்கிறேன்.
நண்பர்களே, யாருமே Bajaj ஃபைனான்ஸ்ல லோன் வாங்காதீங்க நண்பர்களே. நான் ஆல்ரெடி வாங்கினதால தான் திரும்ப அப்ளை பண்ணேன். திரும்ப அப்ளை பண்ணியிருக்காரு எங்க வீட்டுக்கார். அப்ளை பண்ணோடனே டாக்குமெண்ட் சார்ஜ் வந்து கட்டுங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து நம்ம ஆல்ரெடி வாங்கியிருக்கோமே அப்படி சொல்லி நம்பி கட்டினாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஏமாத்துறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். லோன் இன்னும் வரல. 5 லட்சம் ரூபாய்க்கு ப்ராப்பரா எல்லாமே Bajaj ஐடி கார்டு போட்டிருக்காங்க. Bajaj அந்த எல்லா டாக்குமெண்ட்டுமே ப்ராப்பரா இஎம்ஐ பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ அமௌண்ட் வரும் எப்போ அமௌண்ட் வரும்னு கேட்டுட்டே இருந்தா நீங்க மேற்கொண்டு காசு கட்டுங்க மேற்கொண்டு காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாமே இருக்கு. வாட்ஸ்அப்ல இன்னமும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. கூகுள் பேல இருந்து இப்ப 2850 ரூபா நாங்க அமுச்சு விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அந்த காசு சம்பாதிக்க நாங்க எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுங்களா? நாங்களே கஷ்டப்படுறதால தான் நாங்க லோனே அப்ளை பண்றோம். எங்க கிட்ட இருந்து ஏமாத்தி புடுங்கி சாப்பிடுறானுங்க. இந்த மணிகண்டன்றவரை நம்ம சும்மா விடவே கூடாது நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு இந்த பகிர்வு வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நான் Bajaj கம்பெனிலே போய் சண்டை போட்டு வருவேன் நண்பர்களே.
இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக இப்போ ரொம்ப வைரலாக வந்து போயிட்டுருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி முன்னாடியே Bajajில் லோன் வாங்கும் போது கூட பணம் வந்து ஒரு ரூபா கூட பே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போவும் வந்து அதை வந்து தெரிஞ்சிருக்கணும். நான் வந்து Bajajுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம வந்து Bajajலேயோ இல்லை வந்து தனிலேயோ HDFCலேயோ எதில் லோன் வாங்கினாலும் நம்ம நம்பர் வந்து எப்படியோ எல்லாத்துக்கும் வந்து ஷேர் ஆயிடுது. ஸோ நம்ம அது இல்லாத எங்கேயாவது வந்து லோன் கிடைக்குமா அப்படின்னு நிறையா இடத்துல நம்மளோட டேட்டாஸ், நம்மளோட ஆதார், பேனு வந்து எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறதுனால ஸோ நம்மளோட டேட்டாஸ் எல்லா பக்கம் வந்து சர்க்கிள் ஆகிடுது. அதனால சேம் நம்ம வந்து லோன் ப்ராப்ளத்தில் இருக்கோம்னு சொல்லிட்டு Bajaj பேரை வச்சுட்டு சேம் அந்த வந்து loan disbursal letter, loan agreement எல்லாமே வந்து சேமாக வந்து அவங்க ஐடி கார்டு அத்தனையும் ஃபிஷிங் அட்டாக்னு சொல்லிட்டு ஒரிஜினலாகவே இருக்கும். ஸோ அதை நம்பி யாரும் வந்து பணம் கட்ட வேண்டாம். உண்மையான பேங்க்கோ நான் பேங்கிங்கோ யாரும் வந்து லோனை வந்து முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறதுக்கு அட்வான்ஸாக யாரும் வந்து பணம் வந்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி ஏமாந்துகிட்டே இருக்கிறது போதுமான ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படின்னு தான் வந்து நினைக்க தோணுது. ஸோ அதனால் முடிஞ்ச வரலும் லோனுக்காக பணம் கட்டாதீங்க. இது வந்து உண்மையிலும் Bajajோ இல்லை வந்து மற்ற நிறுவனங்களையோ வந்து குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம இருக்கிற பிரச்சனைகளை வந்து எப்படி வெளியே வரலாம், இந்த ஃபிஷிங் அட்டாக் இல்லை வந்து இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது வந்து Bajajுக்குன்னே ஒரு தனியாக இண்டிவிஜுவல் ஒரு WhatsApp group இருக்குது, நிறையா வாங்க, நிறையா வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு யாருமே வந்து முன் வரதில்லை. இந்த மாதிரி ஒரு வீடியோ மட்டும் ஜஸ்ட் லைக் that share பண்ணிட்டு போகிறனால எந்த ஒரு வந்து யூஸும் இல்லை. ஸோ இந்த மாதிரி போலியான ஒரு லோன் நம்பி யாரும் வந்து பணத்தை வந்து கட்டாதீங்க. இன்றைக்கும் அதாவது நான் அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான், லோனுக்கு உங்களுக்கு எங்கே ஒரு உங்களுக்கு போதுமான எலிஜிபிலிட்டி இருக்குது, சிபில் இருக்குது, வந்து போதுமான ஒரு மார்ட்கேஜுக்கோ வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா எந்த ஒரு இதுக்கும் வந்து பணம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து பணம் கட்டி இனி வரும் நாட்களில் யாரும் வந்து ஏமாறாதீங்க. இந்த வீடியோ வந்து நிறையா ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த குரூப்பில் இந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட நண்பர் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஏதாவது எடுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ தொடர்ந்து நிறையா வந்து விழிப்புணர்வு பகிர்ந்துக்கிட்டே இருங்க. நன்றி.